தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வைப்பாறு பாலத்தில் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். நேற்று முதல் பெய்கின்ற தொடர் மழையின் காரணமாக பாலத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வைப்பாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த பதிவு 13/12/2024 அன்று பதிவு செய்யப்பட்ட இந்த வீடியோ. இது வைப்பாற்றினுடைய தோற்றம். சதுரகிரி மலையிலிருந்து மழை பெய்தால் வரக்கூடிய வெள்ளம் சாத்தூர் வழியாக வந்து இருக்கன்குடி அணைக்கட்டு நிரம்பிய பிறகு அங்கிருந்து திறந்துவிடக்கூடிய உபரி நீர் மற்றும் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய காடுகள், விளைநிலங்களில் பெய்யக்கூடிய மழைநீர் வடிந்து வைப்பாறு என்ற இந்த ஆறு வழியாக சென்று விளாத்திகுளம் வழி போய் வைப்பாறு என்ற ஒரு ஊர் கிராம பக்கத்தில் வங்காள விரிகுடா கடலில் வந்து கலக்குது. ஸோ இது பழைய காலத்து தரைப்பாலம். இந்த தரைப்பாலத்துக்கு மேலே தண்ணி தற்போது போய் கொண்டிருக்கிறது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ நேற்று இன்று பெய்யக்கூடிய மழை இன்றும் நாளையும் கூட பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதிக கனமழையாக பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு 2023 டிசம்பர் மாதம் 18, 19, 20 ஆகிய 3 நாட்கள் பெய்த கனமழையின் தொடர் மழையின் காரணமாக இதே வைப்பாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. இரண்டு பக்கம் கரைகளுக்கும் சமமாக சென்றது. அதுபோல் இந்த ஆண்டும் வருமோ என்று அச்சத்தில் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே விவசாயிகள் தங்களுடைய விளைநிலங்களில் வெள்ளம் தேங்கி நிற்காமல் வழிந்தோட செய்யக்கூடிய நடவடிக்கைகளை ஈடுபட வேண்டும். கரையோரங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் அதை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது விளாத்திகுளம் எட்டயபுரம் சாலை வைப்பாறு குறுக்கே கட்டப்பட்டுள்ள பாலத்தில் இன்று பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நேற்று முதல் பெய்த மழையின் காரணமாக வைப்பாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது.